Hello friends, welcome back to Ritish real estate. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு விவசாய நிலமான அழகான செம்மண் பூமி தாங்க. இந்த இடம் எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இடமானது நிலக்கோட்டையிலிருந்து வத்தலகுண்டு செல்லக்கூடிய நெடுஞ்சாலையில் தாங்க அமைஞ்சிருக்கு. லேடிஸ் காலேஜுக்கு பின்னாடி இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்துக்கு வந்து நம்ம மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த தோட்டமானது நமக்கு அமைஞ்சிருக்கு. நமக்கு இந்த தோட்டமானது ரோடு பேஸ்லேருந்து ஒரு இருபது அடி ஃப்ரண்டேஜில் நம்ம தோட்டத்து வரைக்கும் மண் சாலை போகுதுங்க. இந்த தோட்டமானது நம்ம சுற்றி இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் விவசாயம் பார்க்கக்கூடிய மத்தியில் அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டம் வந்து ஏற்கனவே நம்ம வாங்கி பராமரிப்பு பண்ணணும்னு அவசியம் கிடையாது, ஏற்கனவே பராமரிப்பு பண்ணிகிட்ருக்காங்க. இந்த தோட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இடங்கள்லையும் நமக்கு வந்து சொட்டு நீர் பாசன முறை அமைக்கப்பட்டிருக்கு. இதில் போட்டிருக்கக்கூடிய சம்மங்கிக்கு பார்த்தீங்கன்னா மழை நீர் பாசன முறைன்னு சொல்லி சொட்டு நீர் பாசன முறை அமைச்சிருக்காங்க. இந்த தோட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சம்மங்கி, மல்லிகைப்பூ மற்றும் வாழை, செம்பருத்தி மற்றும் பட்டுப்பூச்சிக்கு உணவாக தரக்கூடிய மலாரின்றதையும் விவசாயமாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த விவசாய நிலத்துக்கு பார்த்தீங்கன்னா நாலு போரு, ஒரு கிணறு மற்றும் இலவச மின்சாரங்க. இந்த நாலு போருமே நம்ம யூஸ் பண்ண அவசியம் இல்லை. கிணறுலேயே மே மட்டத்துக்கு தான் தண்ணி இருக்குது. நம்ம ஆரம்பத்தில் பார்த்துருப்போம் அந்த கிணறை, அந்த கிணத்துல எவ்வளோ தண்ணி இருக்குன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதற்கு பயிரிடப்பட்டிருக்க சம்மங்கி மற்றும் மல்லிகைப்பூ இது வந்து அன்றாட நம்மளுக்கு வருமானத்தை தரக்கூடிய இதாக அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த இடம் தாங்க செம்பருத்தி பயிரிடப்பட்டுள்ளது. இந்த இடத்துல வந்து நம்ம ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இந்த இடத்துக்கு வந்து கிணறு மற்றும் போரு அமைஞ்சிருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா. இங்கே வந்து ஒரு வீடும் நமக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம வந்தால் தங்கிக்கிறதுக்காகவும் ஒரு ஆடு மாடு கோழி இந்த மாதிரி வளர்க்குறதுக்காகவும் ஒரு தோ ஏதுவான இடத்துல நம்மளுக்கு மலை அடிவார பகுதியில் இந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த சொட்டு நீர் பாசன முறைக்கு அவங்க போட்டிருக்க இது தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த தொட்டியோட கொள்ளளவு பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் லிட்டருங்க. இது வந்து கிணறு கிணறுலேருந்து டைரெக்டாக இந்த தொட்டிக்காக பாய்ச்சறதுக்காக எடுத்து எடுக்கப்பட்டிருக்கு. நம்ம அனைத்து பகுதிகளுக்கும் சொட்டு நீர் பாசனம் மற்றும் அங்கங்கே இடையிடையே கேட் வால் எல்லாமே அமைக்கப்பட்டிருக்கு. விவசாய நிலத்தோட மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய ப்ரைஸ் ஏக்கருக்கு இருபத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. எந்த அளவுக்கு குறைச்சி பேச முடியுமோ அந்த அளவுக்கு குறைச்சி பேசி வாங்கலாம். நீங்கள் நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். நம்ம எந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பாக பண்ணித்தர முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணித்தரோம். உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா கீழே தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்களே உங்களை விசிட் பண்ணிக்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் அக்ரி ஓரியன்டாக இந்த மாதிரி விரும்ப இடம் விரும்புகிறவங்களுக்கும் நீங்கள் ரெஃபர் பண்ணுங்கள். சரிங்களா? நம்ம வீடியோட ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி அந்த கிணறு இதுதாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நம்ம Ritish real estate. Okay friends, thank you.